Kumburupiddy பழம்பெரும் கிராமத்திலிருந்து வந்திருக்கிறோம். இங்கே ஒட்டுமொத்த ஜனம் இங்கே வந்து நிற்கிது. காரணம் என்னென்னு கேட்டால், எங்களோட கிராமத்தில் வந்து பழுக்கல் என்று சொல்கிறது. அவருக்கு பட்ட பேர் பழுக்கல், அவர் பேர் சுரேஷ், அவர் மனைவிக்கு பேர் தர்சினி, அன்பு தர்சினி என்று சொல்கிறது. அந்த குடும்பம் குடியாதுகளை வந்து குடியேறி அதில் வந்து இருந்து கொண்டு கசிப்பு கஞ்ச சகல அதை போதை சகலதும் விற்கிறாங்க. அந்த கிரா இதில் விற்றுட்டு அவையில ரவுடிசம் வந்து கிராமத்தில் தாங்கள்லாம் ஒரு சண்டியர்னு சொல்லி கிர சில குடும்பங்களுக்கு போய் பூந்து அடிக்கிறதும் இப்படியே அவன் செயல்பாடு தொடர்ந்து கொண்டிருக்கிறால. இன்றைக்கு கிராம மக்களால் வந்து ஒரு ஒரு வீட்டை போய் ஒரு பாடசாலை சிறுமிக்கு அடித்து வீட்டுக்கு பூந்து அடித்து நேரத்துக்கு நடந்த, அதாவது ரெண்டு மணிக்கு நடந்த இந்த சம்பவம். அதுக்கு பிறகும் அந்த அந்த தாயாரும் அந்த சிறுமியும் வந்து போலீஸில் வந்து முறைப்பாடு செய்திருக்காங்க. அவங்கள இன்னும் கைது செய்ய அவங்கள அந்த அதை அதை அந்த அந்த டைம் வரைக்கும் கைது செய்யல. அதுக்கு பிறகும் அந்த குடும்பம் போய் திரும்பியும் அந்த குடும்பத்துக்கு அடிக்க போக அந்த கிராமத்து மக்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு த தர்ம அடி கொடுத்து இன்றைக்கு அவர் அந்த ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த அடிவண்ண சிறுமியும் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கிறார். மூச்செடுக்கல அவர் நிலைமையில ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார். அடுத்தது இப்போ வந்து அதுக்கு பிறகு ரெண்டாவது நடந்த சம்பவத்துக்கும் எந்தி போட வந்தவங்களுக்கு போலீசாரால் போலீசார் போலீசார தாக்கப்பட்டு போலீஸில் அந்த அடைச்சி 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 அடைச்சிருக்கிறாங்க. அடுத்தது இந்த கிராமத்தில் வந்து இந்த கசிப்புன்ற பிரச்சனையால் பள்ளி பள்ளிக்கூட சமூகம் பா பாதிக்கப்படுது, சிறுவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், முதியோர்கள் பாதிக்க, இப்போ ஒட்டுமொத்தமாக பல இறப்புகளும் நடந்திருக்கிறார்கள். இந்த காரணம் இந்த குடும்பம் செய்கிற ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலையால் தான் இப்படி நான் இந்த கிராமம் இதாக போகுது. அதனால கூர்ந்து நடவடிக்கை எங்களுக்கு இந்த போலீசாரை எடுக்கணும். அதாவது இந்த இந்த கசிப்பு என்ற நடவடிக்கை வந்து இல்லை இல்லாமல் ஆக்கணும் எங்கள் கிராமத்தை. எங்களுடைய கிராமத்தை முற்றுமுழுதான் இல்லை இல்லையென்று சொன்னால் தொடர்ந்து.
ட்விட்டரிலையும் வந்து பிரச்சனை போட்டோம்.
அடுத்தது டியூஷன் சென்டரில் வந்து ஒரு அதாவது ஒரு ப இலவசமாக நடக்கிற ஒரு பாடசாலைக்கு ஒரு இது கல்வி நிறுவனத்துக்கு முன்னுக்கு கூட தகாத வார்த்தைகள் பேசி மோ மோட்டர் சைக்கிள் அதை சைலஞ்சரை கலட்டி பெரிய சத்தத்தோட அவையில் வந்து ரவுடிசம், அதாவது அந்த ரவுடிசத்துக்கு ஒரு முடிவு இன்றைக்கு மக்களால் கட்டப்பட்டிருக்குது.
பொம்பளை பிள்ளைகள்.
மீண்டும் இது தொடராமல் இருக்கிறோம்னு சொன்னால் அந்த குடும்பம் அந்த கிராமத்தில் இருக்கணும், இல்லைன்னா அந்த குடு அந்த குடும்பத்தை அந்த கிராமத்தை விட்டு அகற்றணும். இல்லையே இல்லையேன்னு சொன்னால் திரும்பியும் அவங்கள அதை தான் சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லை, சட்டவிரோதமான செயலில் வந்து சகலதிலையும், அதாவது வேறு கிராமத்திலேருந்து ஆக்களை கொண்டு வந்து தான் வச்சு தான் விரல் கணக்கில் பத்து பதினஞ்சு விரல் ரெண்டு போட்டு வடிக்கிறது, இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்குது. இதை வந்து சரியான முடிவெடுக்க வேண்டியது காவல்துறை. காவல்துறை இதை சரியான முடிவெடுத்து அந்த குடும்பத்தை கிராமத்தை விட்டு இல்லாமல் செய்யணும், அல்லது அந்த குடும்பம் திருந்தி சீராக இருக்கணும். இதை இதைத்தான் இந்த மக்களை எதிர்பார்த்து கொண்டு இந்த இப்போ பத்து இருபது ஒன்பது பத்து மணி ஆகுது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது இருநூறு பேர் உடனே பஸ்ஸை பிடிச்சி கொண்டு Kuchchaveli போலீஸுக்கு முன்னுக்கு நிற்கிறோம். எங்களுக்கு அது தகுந்த நடவடிக்கை காவல்துறையிலிருந்து எதிர்பார்க்கிறோம். இல்லை என்று சொன்னால் அடுத்த கட்டம் நாங்கள் ஏதோ ஒன்று இந்த இதை நிப்பாட்டுறதுக்கான மக்கள் வந்து ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து ஏதோ ஒன்று செய்வார்கள் என்பதனை அடுத்த கட்டம் அது நடக்கும். காவல்துறையினர் சரியான முடிவு எடுக்காவிட்டார் தயவு கூர்ந்து காவல்துறை அதிகாரிகளை இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுங்க. இதால் இந்த சமூகமே கெட்டு கெட்டு போகுது.